வணக்கம். போன இதில் வந்து ஒரு நீளமான கம்பியினால் ஒரு பி என்ற புள்ளியில் ஏற்படக்கூடிய காந்தப்புலத்தை பார்த்தோம். இது வந்து இன்னொரு ரெண்டாவது கேள்வி, 5 மார்க் கேள்வி. இது வந்து லாங் கொஸ்டின் அகெயின். இது வந்து லாங் கொஸ்டின். இந்த லாங் கொஸ்டின் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஆர் ஆரமுடைய இந்த ஆரம் வந்து 6, இது வந்து ஒரு வளையம், இங்க பி, இது இந்த இடத்துல என்ன வருது, இந்த இடத்துல ஏற்படக்கூடிய காந்தப்புலம் என்ன, இதுதான் கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பயங்கரமாக காம்ப்ளிகேஷனாக உங்களுக்கு தெரியும். நான் உண்மையிலேயே காம்ப்ளிகேஷனே கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த டி சி இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே வந்து சம தொலைவில் இருக்கு இந்த பிக்கு. அப்ப இங்க டியிலிருந்து பிக்கு வருகிற ஏற்படுகிற காந்தப்புலமும் சியிலிருந்து பிக்கு வருகிற காந்தப்புலமும் எண் மதிப்புல ஒன்னா இருக்கும். எண் மதிப்பு சமம், ஏன்னா ஒரே தூரத்துல இருக்கு. அப்ப எது மாறும்? இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, எது மாறுங்க கொடுத்துருக்காங்க. புள்ளி டியில் உள்ள மின்னோட்டம் காந்தப்புலத்தின் எண் மதிப்பு சியில் மின்னோட்டத்துக்கு ஏற்படும் காந்தப்புலத்தின் எண் மதிப்புக்கு சமம். இதுக்கு வந்து பிசிக்ஸ் வேணாம், காமன் சென்ஸ். ஒரே தூரத்துல இருக்கு, சரியா? ஒரே தூரத்துல இருக்கிறதுனால அது வந்து அந்த எண் மதிப்பு சமம். ஆனா அவை இரண்டும் சமம். ஆனால் இந்த காந்தப்புலம் டியிலிருந்து வர்றது வந்து பிஎஸ் அப்படிங்கிற திசையில இருக்கு, டியிலிருந்து வரக்கூடிய காந்தப்புலம். அப்ப சியிலிருந்து வரக்கூடியது பிஆருங்கிற திசையில இருக்கு, ரைட்டா? இது டியிலிருந்து வர்றது பிஎஸ்ல இருக்கு, இந்த சியிலிருந்து வரக்கூடிய காந்தப்புலம் இதுல இருக்கு. இப்போ இப்படி இருந்தா இப்போ இந்த ஓங்கிறது மையப்புள்ளி, இது 6, இது வந்து பை. இப்போ இது பைனா, இப்போ இது பாருங்க, இது பை போட்டிருக்காங்க. இப்போ இது வந்து இதுவும் பை அதுவும் பை. அந்த ஈக்குவேஷன் வந்து அப்படிதான் வந்து வரும், சரிங்களா? இந்த மூணு ஆங்கிளுமே பை. அப்போ இப்போ இந்த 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 டிபிங்கிற ஒரு இந்த மின்புலத்தை வந்து நம்ம ரெண்டு கூறுகளா எப்பவும் பிரிக்கலாம். இப்போ ரெண்டு கூறா பிரிக்கணும். பிரிச்சிங்கன்னா என்ன ஆகும்? dB sine theta, dB cos theta. Cos தீட்டான்னா என்ன? பை, இது வந்து ஆரம், அப்ப இது வந்து அடுத்துள்ள பக்கம். இது அடுத்துள்ள பக்கம்னா இதனுடைய மதிப்பு என்ன? இதோட மதிப்பு வந்து இது வந்து டிபி காஸ் தீட்டா, அடுத்துள்ள பக்கம் போய் கர்ணம். இந்த செங்குத்து கூறு வந்து டிபி சைன் தீட்டா. இப்போ இந்த செங்குத்து கூறு இதுலயும் டிபி சைன் தீட்டா, இது வந்து டிபி காஸ் தீட்டா, இது டிபி காஸ் தீட்டா. இப்போ இந்த ரெண்டுமே வந்து முதல்ல கேன்சல் ஆயிடும். ஏன்னா இது வந்து எண் மதிப்பு நீங்க பார்த்தாலும் இது வந்து இந்த இதுக்கு வந்து வெக்டர் மதிப்பு. அப்ப ரெண்டு வெக்டர், ஒரு வெக்டர் இப்படி இருக்குது, இன்னொரு வெக்டர் இப்படி இருக்குது. இது வந்து டிபி காஸ் தீட்டா, dB cos theta. ரெண்டு வெக்டர் சமமான அளவுள்ள வெக்டர் எதிர் எதிரில் இருக்கு. அப்போ அதனுடைய மதிப்பு 0. அப்போ இந்த காந்தப்புலத்தினுடைய மதிப்பு இந்த dB sine theta, dB sine theta. எத்தனை சைன் தீட்டா இருக்கு? 2 dB sine theta. அப்போ 2 dB sine theta இதனுடைய அந்த இந்த இந்த கூறுகளுடைய மதிப்பு. அப்போ இங்க பாருங்களேன், டிபிங்கிறது வந்து நமக்கு ஏற்கனவே பார்த்தது தான். இது வந்து ஐ டிஎல் சைன் தீட்டா. இது வந்து சாதாரண கணக்கு. இது வந்து ஏற்கனவே நம்ம 3 தடவை பார்த்துட்டோம், போனதுலையும் பார்த்துருக்கோம். இப்போ B equal to dB sine phi k vector. ஏன்னா டிபிங்கிறது ஒவ்வொரு சிறு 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 பகுதியில் வர்றது தான் டிபி. அதை வந்து நம்ம பண்ணும்போது டிபி ஈக்குவல் டு இந்த ஈக்குவேஷன் இருக்கு இல்லைங்களா, mu naught I by dl by r square sine phi k. இந்த சைன் பை வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து இன்டகிரேட் பண்ணணும். இப்போ இந்த ஆர் இருக்கு இல்லையா, இந்த ஆர் ஸ்கொயருடைய மதிப்பு என்ன? இதுதான் ஆர். ஆர் ஸ்கொயர் மதிப்பு என்ன? R square plus Z square இல்லைங்களா? ஏன்னா இது வந்து ரெக்டாங்கிள் ட்ரையாங்கிள். அப்போ r square equal to r square plus z square. இப்போ இதே வந்து இதுக்கு வந்து சைன் பை என்ன, இந்த சைன் பைனா என்ன வரும் பாருங்க. சைன்னா என்ன, இந்த சைன் பை மதிப்பு என்ன வரும் பாருங்க. சைன் பை மதிப்பு என்ன? ஆர் எதிர்பக்கம் பை ஆர் இல்லையா, ஆர் பை ஆர். இந்த பாருங்களா, sine phi equal to r by எதிர்பக்கம் by Karnam, sine phi equal to r by r. இந்த ஆருடைய மதிப்பு என்ன? ஆருடைய மதிப்பு என்ன? இதில் பார்த்தோம்ல, ஆருடைய மதிப்பு வந்து r square plus z square. அப்போ ஆர் பை ஆருக்கு பதில் r square plus z square by square root. ஏன்னா இங்கே வந்து r square plus square by half which is r by ஆர்னா உங்களுக்கு இங்கே வந்து ஸ்கொயர் ரூட் எடுக்கணும் இல்லையா? இப்போ இது ஸ்கொயர் ரூட், அதான் அந்த ஹாஃப் போட்டுருக்காங்க. இப்போ இந்த ஈக்குவேஷன் வந்து இது வந்து மறுபடியும் பைத்தகாரஸ் தியரம் தான். இப்போ இந்த ஈக்குவேஷன் வந்து சைன் தீட்டா சைனில் வந்து பண்ணுறோம். கடைசியில் இதை வந்து நம்ம மதிப்பு குறியிடும்போது என்ன ஆகும், இங்கே ஏற்கனவே ஒரு ஆர் ஸ்கொயர் இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்துடுறோம். இந்த ஈக்குவேஷன் எப்படி வருதுன்னா, B equal to mu naught I by 4 pi r square r அப்படின்னு வரும். கீழே வந்து வர்றது வந்து இந்த இடத்துல ஏற்கனவே வந்து இங்கே ஆர் கியூப்னு வந்துருது. இங்கே ஆர் ஸ்கொயர் ஏற்கனவே இங்கே ஒரு ஆர் ஸ்கொயர் இருக்கு பார்த்தீங்களா?
Mu naught I R square இருக்குது. அப்போ இந்த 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 ஈக்குவேஷன் வந்து இது இந்த ஸ்டெப்பு வந்து இந்த இந்த இடத்துல வந்து ஏற்கனவே இன்னொரு ஆர் ஸ்கொயர் இருக்கிறதுனால தான் இங்கே வந்து ஆர் 3/2. இங்கே பாருங்க 1 இருக்குது, இங்கே ஆர் ஸ்கொயர் இருக்குது. ஏன்னா இந்த ஈக்குவேஷனில் இந்த ஆர் ஸ்கொயர் இருக்கு இல்லையா, அதனால தான் இது வந்து ஆர் 3/2 கே டிஎல். இந்த டிஎல்ங்கிறது என்னது, இதை வந்து சுத்தணும். அப்போ இந்த வட்டத்தினுடைய சுற்றளவு என்ன, சுற்றளவு வந்து 2 pi r. இதை வந்து நீங்கள் இன்டகிரேட் பண்ணும்போது 2 pi r வரும். இந்த 4 பையும் 2 பையும் கேன்சல் ஆகி 2 வந்து நிற்கும். அப்போ இந்த கணக்கு பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க, mu naught I by 2 R square plus by 3/2. இங்கே பாருங்க 2 pi r. அப்போ இங்கே ஆர் வந்து ஆர் ஸ்கொயர் ஆயிடும். ஸ்டெப் பை ஸ்டெப்பை பாருங்க. முதல்ல வந்து சாதாரணமாக என்ன பண்ணோம், இந்த ஈக்குவேஷன் வந்து இங்கே கொண்டு வந்தோம். B equal to mu naught I by 4 pi dl by r square sin phi by கேன்னு கொண்டு வந்தோம். பிறகு இந்த ஆர் ஸ்கொயரு இந்த சைனுக்கு வந்து ஒரு வேல்யூ போட்டோம், dl by r square. Sine வந்து என்ன போட்டோம், சைன் வந்து r by r square plus z square ஹாஃப்னு போட்டோம். பட் ஆர் ஸ்கொயர் வந்து இப்போ இது வந்து என்ன பண்ண என்னாச்சு, இது r r square plus z square 3/2 ஆயிடுச்சு இது. ஏன்னா இந்த ஆர் ஸ்கொயர் சேர்த்துட்டு இப்போ B equal to mu naught by 4 pi I r square by r square plus z square 3/2 2 பைன்னு வந்துச்சுன்னா 2 பை ஆர் தான் போட்டோம். அது அந்த ஆர் வந்து சுற்றும்போது இந்த ஹோல் இது சுற்றும்போது வந்து இந்த டிஎல் வந்து இதை வந்து முழுசாக பார்க்கும்போது 2 பை ஆர். இந்த டிஎல் வந்து சுற்றி போயிட்டே இருக்கும் இல்லையா, டிஎல் வந்து 2 பை ஆர். அதுதான் அதனுடைய மதிப்பு. ஓகேங்களா?
இப்போ இந்த கணக்கு வந்து கடைசியில் இந்த மாதிரி வருது. வட்டச்சுருள் வந்து என் சுற்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. என் சுற்று இருந்துச்சுன்னா NI. அப்போ சுருள் மையத்தில் வந்து காந்தப்புலம் வந்து mu naught NI by R. இது எதுக்கு எங்கன்னா அந்த மோட்டர் காயிலாம் இருக்கு இல்லையா, காயில் எல்லாம் வந்து இந்த மாதிரி மின்புலம் உருவாக்க காந்தப்புலம் உருவாக்குறதுக்காக காயிலை வந்து நிறையா சுற்றுவாங்க. அப்போ இந்த ரெண்டு கேள்வியுமே வந்து 5 மார்க் கேள்வி. இதோட நம்ம ஸ்டாப் பண்ணுறோம்.